Praise Lord. இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் டெய்லி மன்னான்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி இன்றைக்கு நான் உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இதுவரைக்கும் இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கர்த்தருடைய வசனத்தை அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 6வது அதிகாரம் 35ஆம் வசனத்தை வாசித்து தியானிப்போம். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள், அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும், உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாயிருப்பீர்கள். அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரே. அல்லேலூயா. பாருங்க, ரெண்டு ஆசீர்வாதம். ஒன்று, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமானால், உங்களுடைய பலன் மிகுதியாய் இருக்க வேண்டுமானால், கர்த்தர் சொல்றாரு, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், அவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், முடிஞ்சா கடனை கூட கொடுத்துருங்க. ஏன் அப்படின்னா, நம்முடைய தகப்பனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் அப்படிதான் செய்திருக்கிறார். யூதாஸ் காரியத்தை எவ்வளவு பெரிய துரோகி பாருங்க. அவரோடு கூட இருந்து பணப்பையை வைத்துக்கொண்டு பணத்திற்காக இயேசுவை காட்டி கொடுத்தவன், அவனையும் கர்த்தர் நேசித்தார், நன்மை செய்தார். பேதுருவை பாருங்க, இயேசுவை போலவே கடல் மேல நடந்தவன், இயேசுவோடு இருந்து அத்தனை அற்புதங்கள் அடையாளங்களை கண்டவர். இயேசு இருக்கிற இடத்துலலாம் பேதுரு இருந்தாராம். ஆனா இயேசுனா யாருன்னே தெரியாதுன்னு சொல்லி மறுதளித்தான். இன்னும் சில வெளிப்பா அந்த புஸ்தகங்களை வாசிக்கும் போது இயேசுவை அவன் இவனெல்லாம் சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்டவர்களையும் கர்த்தர் மன்னித்து அவர்களுக்கு நன்மை செய்தார். கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையில சத்துருக்கள் உங்களை குறித்து அவதூறு பரப்புறாங்களா? அசுத்தமானதை வச்சு பேசுறாங்களா? சபிக்கிறாங்களா? உங்களை அவமானப்படுத்துறாங்களா? கூடுமான அளவு அவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். அல்லேலூயா. அவர்களை சிநேகியுங்க. அவர்கள் மேல நமக்கு கசப்பு இல்லாதபடிக்கு தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. பல நேரத்துல மாம்ச பிரகாரமாக ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா, நம்ம அவர்களுக்கு நன்மை செய்திருப்போம், நம்ம அவர்களுக்கு பல விதத்துல நல்ல காரியத்தை செய்திருப்போம். ஆனா அவங்க நம்மளை பகைப்பதும் நமக்கு விரோதமாய் பேசுவதும் இருதயத்துக்கு ரொம்ப வேதனையை கொண்டு வரும். அதன் மத்தியில நீங்க கர்த்தரிடத்துல பலத்தை கேளுங்க. கர்த்தாவே, இவர்களையும் நான் சிநேகிக்க, மன்னிக்க, நன்மை செய்ய எனக்கு கிருபை தாங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டு பாருங்க. கர்த்தர் உண்மையாகவே உங்களுக்கு அந்த கிருபையை கொடுப்பார். கர்த்தருடைய பிள்ளைகளை, என் வாழ்க்கையில நான் பார்த்திருக்கிறேன். என்னுடைய 4 வயதுல என் தகப்பனார் எங்களை விட்டு போனார். என் தகப்பனாரை மேலே எனக்கு சிறு வயது கொண்டு ஒரு கசப்பு இருந்தது. ஒரு நாள் ஒரு புல்வெளியில நான் உட்கார்ந்து ஜெபம் பண்ணும்போது பரிசுத்த ஆவியானவர் என்னோடு பேசினார், உன் தகப்பனை மன்னிக்க முடியுமா என்று சொல்லி. என்னிடத்துல பலன் இல்லை. அப்போ நான் ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே எனக்கு உங்க பலன் வேண்டும் அப்பா அப்படின்னு சொல்லி கெஞ்சி ஜெபம் பண்ணேன். ஆண்டவருடைய கிருபையினால கர்த்தர் என்னை பலப்படுத்தினார். கிட்டத்தட்ட 28 ஆண்டுகள் பேசாத என் தகப்பனார், காண முடியாத என் தகப்பனாரை ஒரு கிறிஸ்துமஸ் மாதத்துல அவர் என்னோடு கூட பேசினார். அவர் என்னை மன்னிங்க அப்படின்னு சொன்னார். அது மாத்திரமல்ல, இப்போ அவர் மேல எங்களுக்கு கசப்பும் இல்லை, எந்த குரோதமும் இல்லை. அவரை நான் மனதார நேசிக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆகையால தான் கர்த்தர் இன்றைக்கு எங்களை தேவனுடைய கிருபையினால் ஆசீர்வதித்து வருகிறார். இந்த மன்னிப்பதும் சிநேகிப்பதும் நன்மை செய்வதும் இந்த மாம்சத்தினால முடியவே முடியாது. பேசுறது ரொம்ப ஈஸி, ஆனா வாழ்க்கையில அதை நடைமுறைப்படுத்துவது என்பது ரொம்ப ரொம்ப கடினம். அதுல நல்ல கவனிங்க, துரோகிகளுக்கு கர்த்தர் நன்மை செய்திருக்கிறார். நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டுமானால் அவரை போலதானே நம்மளும் நடக்கணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம அப்பா எப்படி இருக்கிறாரோ அப்படிதானே பிள்ளைங்க நம்ம இருக்கணும். அப்படி இருந்தா தானே நம்ம அவங்களுடைய பிள்ளைகளாக இருப்போம். கர்த்தர் அதற்கு நமக்கு பலத்தை கொடுப்பார். இயேசு அதை செய்திருக்கிறார். ஆகையால நீங்களும் நானும் செய்வதற்கு கர்த்தர் நமக்கு பலத்தை கொடுப்பார். ஒருவேளை உங்க ஊழியத்தை கெடுக்கும்படியா எழும்பலாம், அது கர்த்தர் பார்த்து கொள்வார். பாருங்க, மறக்கப்படாத நித்திய லட்சை அப்படிப்பட்டவர்களை மூடும், அதுல சந்தேகமே கிடையாது. ஏன்னா அவங்க கர்த்தருக்கு விரோதமா எழும்புறாங்க. அமலேக்கின் ஆவியை படைத்தவர்கள், அவர்களுக்கு விரோதமாய் கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். ஆனா நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்துல விட்டுட்டு, ஆண்டவரே என் சத்துருக்களை சிநேகிக்க எனக்கு கிருபை கொடுங்க, நீங்க நன்மை மாத்திரம் செய்யுங்க ஆண்டவரே, அவங்க குடும்பங்கள் நல்லா இருக்கட்டும் ஆண்டவரே, என்னை குறித்து தவறாய் பேசுகிற பிள்ளைகளுக்காக நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் என்று சொல்லி பாருங்க. இருதயத்துல நல்ல சமாதானம், கர்த்தருடைய அபிஷேகத்துல நம்ம வளருவோம். கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் மற்றவர்களை மன்னிக்கும் போது கர்த்தரும் பாவங்களை மன்னிப்பா. உன் சத்துருக்களை சிநேகிக்கும் போது, நன்மை செய்யும் போது, துரோகிகளுக்கும் நன்மை செய்யும் போது நம்ம கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுவோம். அது மாத்திரமல்ல, நம்முடைய பலனை கர்த்தர் மிகுதியாக்குவார். அல்லேலூயா. கசப்பு, வைராக்கு இவெல்லாம் வியாதிகளை கொண்டு வருமாம். நீங்க மன்னித்து கர்த்தருடைய தேவ அன்பினால மற்றவர்களை நேசிக்கும் போது நீங்கள் மிகுந்த பலனை அடைவீர்கள். அது மாத்திரமல்ல, உன்னதமானவருக்கு நீங்களும் நானும் பிள்ளைகள் என்று சொல்லப்படுவோம். அல்லேலூயா. அதை விட பெருசு என்ன இருக்கும் பாருங்க. ஆண்டவராக இயேசுவுக்கு நீங்களும் நானும் பிள்ளைகள் என்று சொல்லப்படும் போது அதை விட பெரிய காரியம் எதுவுமே இருக்காது. யோசேப்புக்கு சொந்த அண்ணன்மார்கள் துரோகம் பண்ணினாங்க, அவனை பகைத்தார்கள். ஆனா யோசேப்பு அவர்களை சிநேகித்தான், நன்மை செய்தபடினால்தான் பாருங்க, கோத்திரத்தினுடைய பட்டியலில் எல்லாரும் ஒவ்வொருத்தரை தான் வந்தாங்க. ஆனா யோசேப்புக்கு மட்டும் 2 பங்கு. தகப்பனாகி யாக்கோபு மாத்திரமல்ல, தேவனும் அவருக்கு 2 பங்காக கோத்திரத்தினுடைய பட்டியல்ல 2 பிள்ளைகள் மனாசே எப்பிராயீமை கர்த்தர் இடம்பெறும்படியாய் செய்தார். நீங்க உங்க சத்துருக்களை சிநேகித்து நன்மை செய்யும் பொழுது நம்மை மாத்திரம் இல்லைங்க, நம்முடைய சந்ததி சந்தானத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துகிறார் என்கிறதுல சந்தேகம் இல்லை. Start Loving your enemies and do good for them. அவர்களை சிநேகித்து நன்மை செய்யுங்க. கர்த்தர் உங்களை திரளாய் பெருக பண்ணுவார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் என்னையும் உட்பட எங்களுக்கு பலத்தை தாரும். சத்துருக்களை சிநேகிக்க, நன்மை செய்ய எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. அதை நிமித்தமாய் நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்பட கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you all.